ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். மட்டை தேங்காயை நாம் ஏன் மகான்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம்? இத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டதுண்டு. என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் பாபாவுடைய துணியில மட்டை தேங்காயை சேர்த்தோம், மகான்களுக்கு சமர்ப்பணம் பண்ணினோம், இதனால எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது, பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருந்திருப்போம். ஏன் நாமளே கூட வியாழக்கிழமை ஆச்சு அப்படின்னா பாபாவுடைய துணியில மட்டை தேங்காய் சேர்க்கறது உண்டு இல்லையா? இப்போ இதனோட முழுமையான அர்த்தம் என்ன, ஏன் மட்டை தேங்காயை சேர்க்கணும், அது சேர்க்கறதுனால என்ன நன்மைகள் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம கொஞ்சம் விவரமா பார்க்கலாம். அதாவது நமக்குள்ள இருக்கிற அகங்காரத்தையும் ஆணவத்தையும் பரமாத்மாவுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்றோம். அப்படி பண்றதுனால நாம உடலாலும் உள்ளத்தாலும் பரிசுத்தமாறோம். இப்போ இந்த ஆன்மீகத்துல கிளென்சிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றதுண்டு, அதுதான் நமக்குள்ள நடக்குது. இந்த மட்டை தேங்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய வெளிப்புறம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஓடு, அந்த ஓடு அப்படின்றது அகங்காரத்தை குறிக்குது. அதுக்குள்ள இருக்கிற அந்த தேங்காய் மனிதனுடைய இதயத்தை குறிக்குது. உள்ள இருக்கிற அந்த தண்ணி எவ்வளவு சுத்தமான தண்ணி, அந்த தண்ணி பரிசுத்தத்தை குறிக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பக்தனானவன் கடவுள்கிட்ட அந்த அகங்காரம் துளி கூட இல்லாம சுத்தமான மனசோட சரணடைகிறது அப்படின்றதுதான் இந்த மட்டை தேங்காய் சமர்ப்பணம் பண்றதோடைய முழுமையான அர்த்தம். இப்ப இதனால என்ன அப்படின்னா, இப்படி செய்யும் போது அறியாமை அப்படின்ற அந்த இருள் நீங்கி நமக்கு குருநாதர் ஞானத்தை கொடுக்கிறார். அதே மாதிரி இப்ப பாபாவுடைய துணியில தேங்காயை சேர்த்துட்டோம் அப்படின்னும் போது அதனுடைய என்ன அடுத்த கட்டம் நடக்கும் அப்படின்னா, நமக்கு நிறைய கர்மாக்கள் இருக்கலாம். முன் ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரியாது. அதனால இந்த ஜென்மத்துல நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, தீராத நோய்கள் இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இல்லையா? பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. அப்போ அந்த இன்னல்களும் இடையூறுகள் எல்லாத்தையும் குருவானவர் தகர்த்திடுவார். பாபாவுடைய துனியுடைய சக்தியை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். அவருடைய கைகள்னால ஏத்தி வச்ச அந்த அக்னி குண்டம் பிரகாசமா சுடர் விட்டு எரியும் போது இந்த மட்டை தேங்காயை நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா பாபா நம்முடைய கர்மாக்களை தவிடுபொடி செஞ்சிடுவார். இதே மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம தொடர்ந்து பண்ணும்போது அதற்கான பலன்கள் நம்ம நிச்சயமா அனுபவிப்போம் அப்படின்றது நிறைய பக்தர்களுடைய அனுபவபூர்வமான உண்மை. நம்முடைய கர்மாக்கள் சரியானாலே நாம வைக்கிற பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறிடும். அந்த மட்டை தேங்காய்க்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதனால தான் மகான்களை பார்க்கும்போது வெறும் கையோட போகக்கூடாது அப்படிம்பாங்க. பூ வாங்கிட்டு போறோமோ இல்லையோ, பழம் வாங்கிட்டு போறோமோ இல்லையோ, கட்டாயம் மட்டை தேங்காயை வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படிம்பாங்க. இப்போ அதுவும் அதை shirdi யில கொடுக்கறது அப்படின்றது இன்னும் விசேஷம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம நிறைய பெருமாள் கோயில்களுக்கு போறதுண்டு. ஆனா திருப்பதிக்கு போகும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த ஒரு ஆற்றலும் சக்தியும் வந்துட்டு அதிகமா இருக்கிறத நம்ம உணர்றோம். அதே மாதிரிதான் குருவினுடைய மண்ணில அதிகமான ஆற்றல் இருக்கு. இப்ப துவாரகாமாயி அப்படின்னு சொல்லும் போது அது துவாரகா தாயினுடைய மடி இல்லையா? அந்த மடியில கொண்டு போய் நம்ம நேரடியா அந்த மட்டை தேங்காயை சேர்க்கும் போது அதனுடைய பலன்கள் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு நன்மைகள் வந்து நம்முடைய வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். இப்போ பக்தர்கள் வந்து இந்த பதிவுல சில போட்டோ வந்து பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, அக்கல்கோட் சமர்த்த சுவாமி அவருடைய அந்த பாதத்துக்கு கீழே வந்து தேங்காயை வந்து வச்சிருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதே போல குரு ராகவேந்திரர் அவருடைய கையில தேங்காய் இருக்கிறத பார்க்கலாம். நம்முடைய சத்குரு ஸ்ரீ சாய்நாதர் அவருடைய பாதத்துக்கு கீழே தேங்காய் இருக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பக்தர்கள் வந்துட்டு குருக்கு தேங்காயை சமர்ப்பணம் பண்றாங்க. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு போட்டோ நீங்க பாப்பீங்க. அந்த போட்டோ வந்து யாரோடது அப்படின்னா, ஸ்ரீ சாய் சச்சரிதம் புத்தகம் எழுதின திரு ஹேமத் பந்த் அவருடைய வீட்டுல இருக்கிற பூஜை அறையில எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய தேங்காய் வந்துட்டு அங்கங்க வச்சிருப்பாங்க. அதாவது மகாபக்தருடைய வீட்டுக்கு வந்து நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். சில குறிப்பிட்ட நேரம் இருக்கும், அந்த நேரத்துக்கு வந்து நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். அப்போ நம்மள மாதிரி பக்தர்கள் போகும்போது பாபாவுக்கு வந்து இந்த தேங்காய் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். இது ஏன் அப்படின்னா எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. திரு ஹேமத் பந்த் அவர்கள் வந்துட்டு பாபா கூட வாழ்ந்தவர், பாபாவுடைய சரிதத்தை எழுதினவர். அப்போ அந்த தேங்காய்க்கு எவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்றது அந்த படத்தை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் பக்தர்கள் நீங்க பாப்பீங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மட்டை தேங்காய் வந்துட்டு மூட்டை மூட்டையா வந்துட்டு ஒரு இடத்துல வந்து சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அது எங்க அப்படின்னா துவாரகாமாயுடைய பின்புறத்துல ஷாம் சுந்தர் ஹால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு பாபா செல்லமா வளர்த்த அவருடைய அந்த ஷாம் கர்ணா குதிரை அதை பராமரிக்கப்பட்ட இடம். அந்த இடத்துலதான் இதெல்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. இப்போ காலையில இந்த காக்கடார்த்தி நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த துணி வந்துட்டு பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த நேரத்துல இந்த விறகு, இந்த மட்டை தேங்காய் இதெல்லாம் கொண்டு வந்து அந்த துணியில சேர்த்துருவாங்க. இப்படிதான் பக்தர்கள் கொடுக்கிற அந்த மட்டை தேங்காய் வந்து துணியில வந்து சேர்க்கப்படுது. ஆக நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை அப்படின்றது ரொம்ப ஒரு எளிதான எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை. சாய் மகிமா அன்ன சேவாவினர் இதை வந்து எந்த ஒரு வியாபார நோக்கத்தோடு செய்யல, பக்தர்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனால பக்தர்கள் தயவு செஞ்சு இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டை தேங்காய் பிரார்த்தனையில கலந்துக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
சத்குரு ஸ்ரீ சாய்நாதன் அருள் பெற்று விளங்கும் சாய் மகிமாவின் சேவை பசிப்பிணி தீர்க்கும். shirdi சாய் மகிமா அன்ன சேவையில் மனம் பொருள் தருகையில் ரோகங்கள் நீங்கும். இறைவனுக்கு செய்யும் சேவையில் முழு முதலும் அன்னதானம். புனித சேவையை மிகையாய் செய்யும் சாய் மகிமா அன்ன சேவா. பித்ரு பூஜைகள் தேங்காய் பிரார்த்தனை செய்யும் shirdi சாய் மகிமா. பிரார்த்தனை.